எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள சின்னம்பேடு பகுதியில் அமைந்திருக்கும் ஒரு புகழ்பெற்ற சிறுவாபுரி முருகன் கோவிலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த கோவிலுக்கு சென்றால் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்குது, இந்த கோயிலுக்கு சென்று எப்படி வழிபட வேணும், இந்த கோவிலில் என்னென்ன புதுசாக டிஃப்ரெண்ட்டாக என்ன இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 5 நிலை ராஜகோபுரம் உடைய இந்த கோயிலில் மூலவர் பாலசுப்பிரமணியர்னு சொல்லப்படுது. அருணகிரிநாதர் அர்ச்சனை திருப்புகழ் பாடிய கோவில் 500 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக சொல்லப்படுதுங்க. இந்த கோயிலில் சிறுவாபுரி பாலசுப்பிரமணிய சுவாமி கோவில் என்று அழைக்கப்படுவதாக சொல்லப்படுது. இந்த முருகப்பெருமானை வணங்குறவங்களுக்கு திருமண தடை நீங்கி மனம் போல துணை அமையும்னு சொல்லப்படுது. பூமி சம்பந்தமான அனைத்து கோரிக்கைகள் அனைத்துமே இந்த கோவிலுக்கு சென்று வந்தால் நிறைவேறுங்க. வீடு இல்லாதவங்களுக்கு புதிய வீடு அமையவும், குழந்தை வரம் இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கவும், கடன் தொல்லைகள் அனைத்துமே தீரவும் இந்த சிறுவாபுரி சிறந்த பரிகார தலமாக விளங்குதுங்க. ஃபுல்லாக பாருங்க, பரிகாரம் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாங்க. நம்மள பல பேர் பல பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருப்போங்க. அந்த பிரச்சனைகள்லாம் சரி செய்ய நமக்கு வழி தான் தெரியாதுங்க. சில பேர் வந்து கருங்காலி மாலை, கருங்காலி பிரேஸ்லெட் வாங்கி யூஸ் பண்ணுறாங்க. அதனாலையும் பல நன்மைகள் கிடைக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் இந்த கருங்காலி பிரேஸ்லெட்டு, கருங்காலி மாலையை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். அதோட பெனிஃபிட் என்னங்கிறது ஒரு டைம் நீங்கள் யூஸ் பண்ணாதான் தெரியுங்க. இந்த கருங்காலி மாலையானது எதிர்மறை சக்திகளிலிருந்து நம்மளை பாதுகாக்குதுங்க. இயற்கை அப்பாற்பட்ட சக்திகளை கொண்டிருப்பதாக சொல்லப்படுது. அதே நேரத்தில் நல்ல சக்திகளை இருப்பதாக சொல்லப்படுதுங்க. இந்த கருங்காலி மாலையை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணுங்க. இந்த கருங்காலி மாலை வேணும் அப்படிங்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்காங்க, நீங்கள் கால் பண்ணி வாங்கிக்கோங்க. தொடர்ந்து சிறுவாபுரி முருகன் கோவிலை பற்றி பார்த்துட்டு இருக்கிறேங்க. ஆலய இறைவனை பாலசுப்பிரமணியை மனமுருக நம்ம வேண்டி வந்தா சொந்தமாக வீடு கட்டும் வாய்ப்பும் அமையும் என்பது பக்தர்களோட அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையாகவே இருந்துட்டு வருதுங்க. இந்த கோவிலானது திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி தாலுகாவில் சிறுவாபுரி பாலசுப்பிரமணிய சுவாமி கோவில் கம்பீரமாக காட்சியளிக்கிறதுங்க. பத்மாசூரனை வதம் செய்து வெற்றி பெற்ற முருகப்பெருமான் அங்கிருந்து புறப்பட்டு வந்தபோது தங்கி இளைப்பாறிய இடமாக இந்த சிறுவாபுரி இருக்கிறது. மேலும் அங்கு தங்கியிருந்த போது இந்திரன் உள்ளிட்ட தேவர்களுக்கு அமுது அளித்திருக்கிறாராக சொல்லப்படுது. அங்கேயே கோவில் கொள்ள தேவர்கள் வேண்டுகொண்டதை அடுத்து இங்கும் பாலசுப்பிரமணியாக எழுந்தருளி காட்சி தருகிறாரு.
இந்த ஆலயத்தின் ராஜகோபுரமானது 5 நிலைகளை கொண்டதாக சொல்லப்படுது. உயரமான கொடிமரம், அதற்கு முன்பாக பச்சை மரகத மயில் வீற்றிருக்கிறது. தென்மேற்கு மூலையில மரகத கல்லினால் ஆன சூரியனார் அருள், அவருக்கு நேர் எதிரில் கிழக்குல கம்பீரமாக மரகத விநாயகர் சன்னதியும் அமைக்கப்பட்டிருக்காங்க. பின் பிரகாரத்துல சண்டேஸ்வரர், ஆதிமூலவர், நாகர், பைரவர், நவகிரக சன்னதிகளும் சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்காங்க. கருவறையில பாலசுப்பிரமணியராக முருகப்பெருமான் அருள் கொடுக்கிறார்னு சொல்லப்படுது. மூலவருக்கு தெற்கு பகுதியில் அண்ணாமலையார் அருள் புரிகிறாரு. இங்கு அண்ணாமலையையும் உண்ணாமலையையும் எழுந்தியருளுள்ள நிலையில வள்ளி நங்கை மணவாள பெருமான் திருக்கோலத்துல பக்தர்களுக்கு அருள்பாலித்து கொண்டிருக்கிறாரு. இந்த ஆலயத்தில் உள்ள பாலசுப்பிரமணிய சுவாமி, ஆதிமூலவர், நவகிரக விக்கிரங்கள் தவிர மற்றவை அனைத்துமே மரகத பச்சை கல்லால் ஆனதாக சொல்லப்படுது. இந்த ஆலய இறைவனை அருணகிரிநாதர் சிறப்புற புகழ்ந்து பாடியிருக்கிறாரு. இந்த ஆலயத்திற்கு இறைவனுக்கு ஒரு மண்டலம் 48 நாட்கள் நெல்லி முள்ளி பொடி கொண்டு அபிஷேகம் செய்து வந்தாலே தீராத நோய்கள் அனைத்துமே தீர்ந்து விடுங்க. 48 நாட்களும் நம்ம ஆலயத்திற்கு வர வேண்டும் அப்படிங்கிறது கூட இல்லை. கோயில் அர்ச்சகரிடம் அந்த பொடியை நம்ம கொடுத்து அபிஷேகத்தில் சேர்க்க செய்தாலே போதுங்க, நம்மளுடைய நோய்கள் அனைத்துமே தீர்ந்துவிடும். இந்த ஆலய இறைவனான பாலசுப்பிரமணியை மனமுருக நம்ம வேண்டி வந்தால் சொந்த வீடு கட்டும் வாய்ப்பும் அமையும் என்பது பக்தர்களோட அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையாகவே இருந்துட்டு வருதுங்க. இந்த தல மூலவரை செவ்வாய்க்கிழமை தோறுமே தொடர்ந்து 6 வாரங்கள் வழிபாடு செய்து வள்ளி மணவாள பெருமாளை வணங்கி வந்தால் திருமண தடைகள் அனைத்துமே நீங்குங்க. செல்வ வளம் பெருகும், நினைத்த காரியங்கள் அனைத்துமே வெற்றி கிடைக்கும். இந்த தலத்துல உள்ள மூலவரை 6 முறை வலம் வர வேணும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி வலம் வந்தால் மாற்றங்கள் நிறைந்த இன்பம் வாழ்வு சிறப்பாக உண்டாகும்னு சொல்லப்படுது. முருகப்பெருமான் வள்ளி தேவியை திருமணம் செய்து கொண்டதுக்கு அப்புறம் தம் மனைவியுடன் கிளம்பி தம்முடைய இடத்துக்கு செல்ல துவங்கினாரு. முருகப்பெருமானுக்கு எப்போதுமே சோலைகள் மிகுந்த இடம் மனதுக்கு பிடித்த இடமாக இருக்கும். அவர் சென்று கொண்டு இருந்த நேரத்துல ராமாயண யுத்தம் முடிந்து அயோத்திக்கு திரும்பிய ராமபிரானை பிரிந்து சீதையானவள் ஒரு வனப்பகுதியில தனது 2 குழந்தைகளுடன் இருந்தாங்க. அந்த நேரத்துல தான் பாலகுமாரராக இருந்த முருகப்பெருமானும் தன்னோட மனைவியான வள்ளியுடன் அதே வனப்பகுதிக்கு வந்து தங்கி இருந்தாங்க. அந்த இடமே சிறுவாபுரி என்பதாக சொல்லப்படுது. ஒரு வகையில பார்த்தா வள்ளி தேவியும் மகாவிஷ்ணுவின் 2வது மகள் ஆனவள். அவள் முருகப்பெருமானை மணப்பதற்காக ஒரு வேடனின் மகளாக பிறந்து அவரை மணந்து கொண்டவள். ஆகவே முருகனுடன் தனது இளைய மகனான வள்ளி புகுந்த வீட்டிற்கு செல்வதை காண விரும்பிய மகாவிஷ்ணுவும் அதே இடத்துக்கு வந்தாங்க. அது போலவே தான் சிவபெருமானும் திருமணம் ஆன பின்பு தம் வீட்டிற்கு சென்று கொண்டு இருந்த தனது மகன் மற்றும் மருமகளை பார்ப்பதற்காக அங்கு வந்ததாக சொல்லப்படுது.
அங்கு தங்கியிருந்த நேரத்தில் சிவபெருமானும் விஷ்ணுவும் பேசிக்கொண்டு இருக்கையில் விஷ்ணு கூறினாராம், இந்த இடம் நமது பாலகர்களுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக அமைய வேண்டும். அதற்கு காரணம் ராம அவதாரத்தில் இருந்த நான் என் மகன்களின் வீரத்தை உலகறிய செய்ய வேண்டும் என்பதற்காக நானே அனுப்பிய அஸ்வமேத யாக குதிரையை பிடித்து வைத்து இருந்த எனது மகன்களான லவ குசாவுடன் இதே இடத்துல போர் புரிய நேரிட்டது. அதில் நான் வெற்றி பெற முடியாமல் போக சீதை மூலம் லவகுசா யார் என்பதை தாம் அறிந்து கொள்வது போலவே நாடகம் நடத்தி உலகிற்கு அவளை அடையாளம் காட்ட முடிந்தது. அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த இடத்துல எனது மகளை வள்ளி மணந்து கொண்ட முருகனுக்கும் சிவபெருமானின் மகன் எழுந்தருளி இந்த இடத்திலும் மேலும் பெருமை சேர்க்க வேண்டும் என சொல்லப்பட்டது. அதை ஏற்றுக்கொண்ட சிவபெருமானும் திருமண கோலத்துடன் வள்ளியுடன் திரும்பி சென்று கொண்டு இருந்த முருகனை சந்தித்து விஷ்ணுவின் ஆசையை கூறி அதை மதிக்கும் விதத்துல சில நாட்கள் அங்கேயே நீங்க தங்கி இருங்க, பல சக்திகளை தம்மிடம் இருந்து தந்தாரு. தந்தையின் சொல்லை ஏற்று முருகப்பெருமானும் தன்னோட வாகனங்கள் மற்றும் தன்னுடன் திருப்பி கொண்டு இருந்த அனைவரிடம் அங்கேயே சில காலம் தங்கி கொண்டிருந்தாரு. அதுவே அங்கு முருகன் ஆலயம் ஏற்பட காரணமாக சொல்லப்படுது. அந்த வனப்பகுதியிலேயே விஷ்ணு மற்றும் சிவனுக்கு ஆலயங்கள் ஏற்பட காரணமும் ஆயிற்றாக சொல்லப்படுது. சிறுவர்களான லவ குசா இருவருமே ராமனுடன் போர் புரிந்த இடம் அப்படிங்கிறதுனாலும் பால வயது குமாரன் தீர செயலை செய்து வள்ளியை கரம் பிடித்து வந்து தங்கிய இடம் அப்படிங்கிறதுனாலும் சிறு இளைஞர்கள் பெருமை சேர்த்த அந்த வனப்பகுதி சிறுவர்கள் வாய்புரி திருவாய்புரி, அதாவது அனைவரும் வாயும் பிளக்கும் வண்ணம் தீரமிக்க செயலை காட்டிய இடம் என்ற அர்த்தத்தில் திருவாய்புரி என்ற பெயரில் அமைந்ததாக சொல்லப்படுது. ஆனால் காலப்போக்கில் அது மருவி சிறுவாபுரி என ஆகிவிட்டதாக சொல்லப்படுது. சிறுவாபுரி கிராமத்தில் 3 ஆலயங்கள் இருந்தும் லவ குசர்கள் பெருமை பெற்று இருந்தாலும் கூட அங்கு அமைந்து உள்ள முருகப்பெருமானின் ஆலயமே பெரும் பெருமை பெற்ற ஆலயமாக சொல்லப்படுது. அதற்கு காரணம் இங்கு அமர்ந்துள்ள முருகப்பெருமான் பல சக்திகளை கொண்டிருக்கிறாரு. வள்ளியுடன் திருமண ஜோடியாக இங்கு வந்து முருகன் தங்கியதனால திருமணம் ஆகாதவங்கள் இங்கு வந்து வேண்டிக் கொண்டால் தடைப்பட்ட திருமணங்கள் அனைத்துமே நடைபெறும்னு சொல்லப்படுது. நல்ல தங்கும் இடம் அமைப்பும் வீடு நிலபுலங்கள் வாங்குவதற்கு இது ஒரு உறுதுணையாக இருக்குன்னு சொல்லப்படுது. நோய்கள் நொடிகள் அனைத்துமே விலகும் மற்றும் செல்வங்களும் வந்து சேருன்னு சொல்லப்படுது. இந்த கிராமத்துல முருகம்மை என்ற பெண்மணி இருந்தாள். அவள் முருக பக்தை, எப்போதுமே முருகனையே போற்றி வணங்கி வந்தாள். அதனால் ஒரு நாள் அவள் மீது ஆத்திரம் அடைந்த அவளுடைய கணவன் அவளது கையை வெட்டி எறிந்தான். அவள் அழுது கொண்டே முருகனை வேண்டினாள். அவளது கணவனின் செயலால வருத்தம் அடைந்த முருகன் அவளுக்கு அங்கேயே காட்சி அளிக்க வெட்டப்பட்ட அவளது கைகள் அப்படியே உடலுடன் இணைந்து வெட்டப்பட்ட சுவடே இல்லாம இது உண்மையாக நடந்ததாக சொல்லப்படுது. அந்த வகையில் ஒரு குறிப்பிட்ட முறையில் 6 வாரங்கள் முருகனை இங்கு வந்து வணங்கினால் நினைத்ததை அனைத்துமே நிறைவேறுங்க என்பது நம்பிக்கையாகவே இருக்குங்க. இந்த ஆலயத்தில் உள்ள ஒரு விசித்திரம் என்ன அப்படின்னா, இங்குள்ள அனைத்து சிலைகளுமே மூலவரை தவிர பச்சை நிற கல்லில் செய்யப்பட்டிருக்காங்க. இந்த ஆலயத்தில் உள்ள சன்னதிகள் அண்ணாமலையார், உண்ணாமலையார் அம்மன், ஆதி விநாயகர், நாகர், பைரவர், முனீஸ்வரர், அருணகிரிநாதர், உற்சவ மூர்த்தியாக திருமண கோலத்தில் உள்ள வள்ளி முருகன் 4 கரங்களுடன் முருகப்பெருமான் மற்றும் சண்டேஸ்வரர் போன்றவைகளுக்கும் சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்காங்க. இங்குள்ள கொடிமரத்தின் முன்னால் முருகனின் வாகனமான பெரிய பச்சை வண்ண மயிலும் சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்காங்க. விசேஷமாக காட்சி தருதுன்னு சொல்லப்படலாங்க. இந்த கோவிலுக்கு நீங்க சென்றிருக்கீங்களா? உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. All views, thank you.